அனைவருக்கும் வணக்கம். உங்கள் குடும்பத்தினர் பனிரெண்டு பேர் அல்லது நண்பர்கள் உறவினர்கள் சேர்ந்து பன்னிரண்டு பேர் சென்னையில் இருந்து Tirupati Tirumala க்கு சென்றுவிட்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? ரயில் பயணம் அல்லது பேருந்து பயணம் ஆகியவற்றிற்கு புக் செய்ய வேண்டும். அதற்கு முன்னர் தரிசனத்திற்கு புக் செய்ய வேண்டும். ரயிலில் போனால் அங்கிருந்து Tirumala க்கு பஸ் பிடித்து போக வேண்டும் என மலைக்க வைக்கும் பலவற்றை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்க, சரி அடுத்த முறை போய்கொள்ளலாம் என தள்ளி போடும் சம்பவமும் நடக்கும். இதற்கெல்லாம் சிம்பிளாக ஒரு தீர்வை தருகிறது இந்திய ரயில்வேயின் சுற்றுலா கழகம். பனிரெண்டு பேர் சேர்ந்தாகிவிட்டது, அடுத்து என்ன செய்யலாம்? சிம்பிள். ஐஆர்சிடிசி சுற்றுலா கழகத்தின் சென்னை எண் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஒன்று nine zero zero three one four zero six eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பனிரெண்டு பேர் இந்த தேதியில் சென்று வர விரும்புகிறோம் என்று சொன்னவுடன் அடுத்தது புக்கிங் ஃபார்மாலிட்டிஸ் ஆரம்பிக்கும். ஒருவருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தினால் போதும். குளிர் சாதன வசதி கொண்ட ஒரு டெம்போ டிராவலர் உங்கள் பனிரெண்டு பேரையும் ஏற்றிச் செல்லும். உதாரணத்திற்கு சென்னையில் காலை ஐந்து மணிக்கு புறப்படுகிறது என்றால் ஆந்திர எல்லையில் சுமார் ஏழு மணிக்கு ஒரு சின்ன பிரேக். அதில் டீயோ காஃபியோ குடித்துவிட்டு வேனில் ஏறி உட்கார்ந்தால் போதும். சரியாக எட்டு முப்பது மணிக்கு கீழ் Tirupati யில் ஒரு ஹோட்டலில் காலை தரமான உணவு, இட்லி, குட்டி கல்தோசை, பொங்கல், வடை என ருசியான உணவு. அதையடுத்து மலைக்கு அழைத்துச் செல்லும் ஐஆர்சிடிசி சுமார் பதினோரு மணிக்கு எல்லாம் முன்னூறு ரூபாய் கட்டண வழியில் உங்களை தரிசனம் செய்ய அனுப்பும். அளவான கூட்டமாக இருந்தால் ஒரு மணிக்கெல்லாம் தரிசனத்தை முடித்துக் கொண்டு உடனடியாக கீழ் Tirupati வந்த பின் அதே ஓட்டலில் மதிய உணவு. முடி காணிக்கை செலுத்தவும் ஐஆர்சிடிசி பணியாளர்களை நேரடியாக அழைத்துச் சென்று காணிக்கை செலுத்த விரைந்து ஏற்பாடுகள் செய்கின்றனர். முடித்தவுடன் அடுத்ததாக அலர்மேலு மங்காபுரம். அங்கு தரிசனம் முடித்தவுடன் புறப்பட்டால் ஏழு அல்லது ஏழு முப்பது மணிக்கு உங்களை சென்னையில் இறக்கி விட்டு விடுவார்கள். காலை உணவு, மதிய உணவு, முன்னூறு ரூபாய் தரிசன கட்டணம் ஆகியவையும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள் அடங்கும். மேலும் தரிசன கட்டணத்திற்கு உண்டான லட்டுக்களுக்காக நீங்க வரிசையில் காத்திருக்க வேண்டியதில்லை. ஐஆர்சிடிசி பணியாளர்கள் அதை வாங்கி வைத்திருந்து தரிசனம் முடித்துவிட்டு நீங்கள் வெளியே வரும்போது உங்கள் கைகளில் கொடுத்து விடுகின்றனர். சரி, தரிசனம் முடிய நேரம் ஆகிவிட்டால் என்ன செய்வது என்ற பதற்றமே தேவையில்லை. தரிசனம் முடியும் வரை அந்த வேன் காத்திருந்து சென்னையில் இறக்கிவிடும் வரை ஐஆர்சிடிசி உங்களுடனேயே பயணிக்கிறது. பாதுகாப்பான பயணம், சிக்கனம், டென்ஷன் இல்லாத ஒரு திருப்தியான Tirupati ட்ரிப் என அசத்துகிறது ஐஆர்சிடிசி. இது பற்றிய விவரங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்ட ஐஆர்சிடிசியின் ரவீந்திரன், Tirupati மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த சுற்றுலா தலத்திற்கும் இதே போல சிறப்பு ஏற்பாடுகளை செய்து தர ஐஆர்சிடிசி காத்திருப்பதாக கூறினார். நல்ல தகவல், பயனடைங்கள். நன்றி.